தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் சட்டங்களை மாற்றியமைத்து அதில் பிரச்சனை, ஒவ்வொரு தரப்பட்ட மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான புது பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மோடி அரசு வழக்கறிஞர்களை மட்டும் சும்மா விடல. எதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, நான் ஒரு வழக்கறிஞர், வழக்கறிஞர் சங்கத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறேன். இன்று ஒரு மாத காலமாக தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஏன் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய கடைசி நம்பிக்கை நீதித்துறை என்று சொல்வார்கள். எல்லா விதத்திலும் நம்பிக்கை இழந்த மக்கள், எல்லா விதத்திலும் போராடி களைத்த மக்கள் தன்னுடைய இறுதி நம்பிக்கையாக ஏற்றுக்கொண்டிருப்பது இந்திய நீதித்துறை. ஆனால் இந்த நீதித்துறை சரியாக இயங்குகிறதா என்று சொல்லி கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி மீது செருப்பெறிந்து செருப்பை கொண்டு எறிகிறான். ஏன்? அவர் ஒரு பழங்குடியினரை சேர்ந்த ஒரு தலித். அவர் மீது ஒரு வழக்கறிஞர், அவர் பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்தவர். திறந்த வெளியிலே உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மீது அவன் செருப்பை விட்டு எறிகிறான் என்று சொன்னால் இந்திய அரசாங்கம், இந்திய நீதித்துறை எவ்வளவு சீரழிந்து போயிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும் இந்த பிஜேபி ஆட்சிகளை. அதற்கு சற்றும் குறையாமல் நம்முடைய மாநில அரசும் இன்று நீதித்துறை மீது பல ஏவுதல்களை வழக்கறிஞர்கள் மீது இன்று தொடுத்திருக்கிறது. நான் சொன்னது போல கடைசி நம்பிக்கை நீதித்துறை என்று சொன்னால் அந்த நீதியை பெற்றுத் தருவதற்கு ஒரு வழக்கறிஞர் வேண்டும், கேள்வி கேட்பதற்கு வழக்கறிஞர் வேண்டும். உலக அளவிலே எந்த தலைவர்களை எடுத்துக்கொண்டீர்களாலும் சரி, மிகப்பெரிய புரட்சிகளை நடத்தி இருக்கிறார்கள், மிகப்பெரிய சமூக மாற்றங்களை கொண்டு வந்த தலைவர்களை யாரை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் 100க்கு 90% அவர்கள் வழக்கறிஞர்களாக இருப்பார்கள். காரல் மார்க்சில் இருந்து மாமேதை லெனினில் இருந்து டாக்டர் அம்பேத்கர் வரைக்கும் தொழிற்சங்கத்தை இந்தியாவில் முதலே தோற்றுவித்த தோழர் சிங்காரவேலர் முதற்கொண்டு பெரிய தலைவர்கள் எல்லாம் வழக்கறிஞர்களாக இருப்பார்கள். இப்போது மோடி அரசாங்கம் என்ன செய்கிறது, தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், நீதிமன்றத்திலே இந்த நீதி வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறதுனால தானே கேள்வி கேட்கிறாங்க, இவங்களெல்லாம் இல்லாம ஆக்குறதுக்கு என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஒன்று, இ-ஃபைலிங் சிஸ்டம். எந்த வழக்கறிஞரும் இனிமேல் இது மாதிரி பேப்பர்ல டைப் பண்ணிட்டு கொண்டு போய் பேப்பரை கோர்ட்ல கொடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யணும்னா, பேப்பர்ல டைப் பண்ணி அது எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி அதை நீதிமன்றத்தில் போய் கொடுக்கறதுக்கே ஒரு வழக்கை தாக்கல் பண்றதுக்கு 3 நாள் ஆயிடும்.
இந்த இ-ஃபைலிங் சிஸ்டம் இன்னைக்கு வெளிநாடுகள்லயே இல்லை, அங்க அமெரிக்கால கூட கிடையாது. எல்லாம் ஆன்லைன்ல கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீதித்துறையில் வழக்கறிஞருடைய பணியை வழக்காடிகளுக்கு மிகப்பெரிய சிரமத்தை இந்த அரசாங்கங்கள் ஏற்படுத்தி இருக்கிறது. இதை கண்டித்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற 7ஆம் தேதி கூட சென்னை உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டத்தை வழக்கறிஞர் சங்கங்கள் இன்னைக்கு அறிவித்து அதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.